தண்ணி டேங்கு தண்ணி இல்லாத டேங்க் அடியில் வச்சா
தண்ணி வருதுல்ல.
ஏன்னா
நான் எங்கே போனேன் எங்கே வந்தேன்னு வீடியோ எடுத்து எடுத்து போடுவேன். இன்றைக்கி நான் இங்கே வந்தேன் அப்படின்ட்டு. மோகன் காய் மார்க்கெட். காய் மார்க்கெட் பாருங்கள், இது காய் மார்க்கெட்டு, வாழப்பாடி பேளூர் ரோடு.
சரி.
பேளூர் ரோடு முன்னாடி முகப்புலேயே இருக்குது. அப்புறம் நடிக்கிறதுக்கு பாருங்கள், ஹீரோவுக்கு தகுந்த மாதிரி இருக்காங்களா? இன்றைக்கி ஹீரோயினை பார்த்துட்டேன், இப்போ ஹீரோவை பார்க்க வந்தோம். சாயந்தரம் வீடியோ இது வேறு வெங்காயம் எல்லா ஐட்டங்களும் இருக்குது. பூண்டு, சின்ன வெங்காயம், தக்காளின்னு எல்லாமே இருக்குது பாருங்கள். இவங்க தான் சேல்ஸ்மேன். ஹலோ மிஸ், இங்கே பாருங்க, இங்கே பாருங்க ரெண்டு பேரும். ஹாய், பரவாயில்ல, ஏதோ ரெண்டு பேரும் ஜோடியாக கொண்டாந்து ஒரே மாதிரி விட்டதுனால விளையாடுறதுக்கு. அவங்க தான் சேல்ஸ்மேன். நீங்கள் என்ன காய் வேணுமோ எல்லா காய் ஐட்டங்களும் இங்கே இருக்குது, வந்து வாங்கிட்டு போகலாம். பூசணிக்காய், பூசணிக்காய் அது வந்து என்ன
பரங்கிக்காய், தக்காளி.
பரங்கிக்காய்.
பரங்கிக்காய் எல்லாமே இருக்குது. அப்புறம் முன்னாடி
நைட்டு காலைல இறங்கி.
பழத்தல் வலது கம்பி தேவை.
காசு வேலை செய்யாது. மிளகா மிளகா பார்த்தா மிளகா.
எதுக்கு?